வீட்டில் காசு பணம் தங்க எளிய ஒரு பரிகாரம் சொல்லுங்க ஐயா. ஏன்னா நம்ம நேயர்கள்லாம் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனா அந்த காசு பணம் எல்லாம் தங்க மாட்டேங்குது வீட்டுல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஒரு எளிய ஆதிகால பரிகாரம் சொல்லுங்க ஐயா.
அதாவது வீட்டில் வந்து எவ்வளவுதான் காசு பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்குது இல்லைங்களா? இதனால் வந்து காசு பணம் தங்கணும், அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஆதிகால எளிய பரிகாரங்கள் வேணும்.
ஆமாங்க ஐயா.
பாருங்க, அம்மா கேட்டது அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. பணம், காசு, பொருளாதாரங்கள் எல்லாம் வீட்டில் நல்லா தங்கி செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னாலே அப்போ கண்டிப்பாக மக்களுக்கு தேவையானது என்னென்னா பணம் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த பணம் அப்படிங்கிறது உடைய பேர் என்னென்னா, இந்த பணத்துக்கு பேர் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமிங்கிற ஒரு கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா காசை கொடுக்கக்கூடிய கடவுள். இந்த காசை கொடுக்கக்கூடிய கடவுள் யார் மேலே போய் உட்காந்துக்கிறாங்கன்னா பசுமாடு மகாலட்சுமி மேலே போய், மகாலட்சுமி மேலே பசுமாடு, பசுமாடு மேலே மகாலட்சுமி குடியிருக்கு. அப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் காசை பிடிச்ச தரித்திர தோஷங்கள் நிவர்த்தியாகி எவ்வளவு வந்தாலும் பத்தாம இருக்குதேங்கிற ஒரு பிரச்சனைக்கெல்லாம் தாண்டி நல்லபடியாக வீட்டில் காசு பணமெல்லாம் தங்கி அதன் மூலியமா நல்ல ஒரு பலன் அடையணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் காசு பணம் வீட்டில் தங்கும். என்ன காரணம்னா, பசுமாடு கிழக்கு முகமாக பசுமாடு நிற்க வச்சு 19 முறை எனக்கு காசு பணம் வீட்டில் தங்கணும், என்னுடைய வாழ்க்கையில் பணம் எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால் மகாலட்சுமி ரிஷப வாகனமே நான் உன்னை வந்து கண்டிப்பாக உன்னுடைய உடம்பை சுற்றி வர்றேன், எனக்கு காசு நிறைய கிடைக்குன்னு சொல்லி 19 முறை கிழக்கு முகமாக நின்று பசுமாட்டை 19 முறை சுற்றி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு 7 வாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே வீட்டில் காசு பணம் தங்கும், பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடையும், உங்களுக்கு தேவையான பணம் வீட்டில் கிடைக்கும். இது எல்லாம் உங்களுக்கு எளிமையான பரிகாரம், மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. பசுமாடை என்றைக்குமே பின்னால் போய் நீங்கள் தொட்டு கும்பிடுங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம். இதோட சக்தி வாலில் தான் இருக்குது. அதே போல் பசுமாடு உடைய முன்னாடி நின்று வலது காதில் போய் எனக்கு காசு பணம் தங்கணும்னு சொல்லுங்கள், எனக்கு வீடு வாசல் கட்டணும்னு சொல்லுங்கள், எனக்கு கடன் சீக்கிரம் அடையணும்னு சொல்லுங்கள், என் கஷ்டமெல்லாம் போகணும்னு சொல்லி பசுமாட்டுடைய வலது காதில் போய் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன் காரணம்னா, சிவன் கோயிலில் போய் ஏதாவது ஒரு உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொல்லணும்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நந்தியோட காதில் போய் சொன்னீங்கன்னா இவர் போய் சிவன் கிட்ட சொல்லுவார், சிவன் நம்மளுக்கு அருள் அளிப்பார் அப்படின்னு தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ நந்தி காதில் சொல்கிறது ஒன்று தான், பசுமாடு உயிரோடு இருக்கக்கூடிய காதில் போய் சொல்கிறது ஒன்று தான். அதனால நீங்கள் பசுமாட்டுக்கு 19 முறை சுற்றி அகத்திக்கீரை வாழைப்பழத்தோடு சேர்ந்து சாமி கும்பிட்டு உங்களுடைய குறைகள் எல்லாம் வலது காதில் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வறுமையெல்லாம் நீங்கி நீங்களும் செல்வம் செழிப்போடு வாழுவீங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க.
ரொம்ப எளிய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க ஐயா. நம்ம மக்கள் எல்லாம் வந்து காசு பணம் தங்கணும்னு பல பரிகாரங்கள் செய்து ரொம்ப விரக்தியில இருக்காங்க. அவங்களுக்கு எளிய ஒரு முறை சொல்லி கொடுத்துருக்கீங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாங்க, ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கங்க.